நமக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தெரியும். ஒருவேளை சிறுநீரகம் வேலை செய்யலைன்னா நல்லா வேலை செய்யற சிறுநீரகத்தை கொண்டு வைப்பாங்க. அதே மாதிரி இப்போ நல்ல lung transplant, heart transplant, liver transplant நிறைய வந்துருச்சு. இன்னொரு டிரான்ஸ்பிளான்ட் இருக்கு, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட், மலத்தை மாற்றி வைப்பது. என்ன சார் இது, மலத்தை கொண்டு மாத்துவாங்களா அப்படின்னா, குடல் சார்ந்த சில நோய்கள் இருக்கு. Irritable bowel syndrome, inflammatory bowel disease, Crohn's disease, ulcerative colitis மாதிரி குடல் சார்ந்த நோய்களுக்கு நிறைய பாக்டீரியா உள்ள இருக்காது. நல்லது செய்யற பாக்டீரியா இருக்காது. நல்லது செய்யற பாக்டீரியா ஓரளவுக்கு தான் ப்ரோபயோட்டிக்கா கொடுத்தாலும் பாதி பாக்டீரியா அமிலத்தை கடக்கும்போது செத்து போயிருது. நீ வாய் வழியா ஒரு நல்லது செய்யற பாக்டீரியா கொடுத்தா நம்ம அமிலமே அதை காலி பண்ணிடுது. அப்ப குடலுக்குள்ள நல்லது செய்யற பாக்டீரியாவை எப்படி பண்றது? இப்ப யோசிச்சு பார்த்தான், கிட்னியை மாத்துற மாதிரி பாக்டீரியாவை கொண்டு போய் நேரா வயிற்றுக்குள்ள வச்சா என்ன? அப்ப நல்லது செய்யற பாக்டீரியா எங்க இருக்கும்? மலத்துலதான் இருக்கும், நம்மளோட மோஷன்ல தான் இருக்கும். அப்ப ஹெல்தியான ஒரு பர்சனுக்கு அவனோட மலத்தை எடுத்து இவன் வயித்த குடலை பிடிச்சு அதுக்குள்ள வைக்கிறாங்க. இவர்கள் எதிர்பார்த்த மாதிரியே நிறைய பாக்டீரியா வந்துச்சு, அந்த அல்சர் குணமாச்சு, கிரான்ஸ் டிசீஸ் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. இதெல்லாம் எதிர்பார்த்த விளைவு. எதிர்பாராம இன்னொரு விளைவு வந்துச்சு. என்னன்னா, யாருடைய உடல் நலத்துல நல்ல உடல் நலத்துல உள்ள ஒருத்தரோட மலத்தை கொண்டு வச்சானோ அவன மாதிரியே இவன் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய எண்ணம், அவனுடைய இன்டலெக்ட், அவனுடைய எதிர்பார்த்தெல்லாம் இவனுக்கு வந்துச்சு. நம்ம என்னடா வெறும் மலத்தை தானே மாத்தணும், மூளையவா மாத்தணும்? ஆனா ஃபீசிஸ மாத்தினா இப்படியான இது கதையெல்லாம் நண்பர்களே, நீ கூகுள் பண்ணி பாருங்க, ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் அன்இன்டெண்டட் எஃபெக்ட் பாருங்க. இது இப்ப நடக்கல, கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. இப்படி பண்ண உடனே தான் கண்டுபிடிச்சாங்க, நம்ம குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நம் மூளையோடு உருவாடி கொண்டிருக்குது. அதை வைத்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு ஒபாமா பீரியட்ல கொண்டு வந்தாங்க. என்ன ஆய்வு அப்படின்னா, ஆட்டிசம் நோய் இருக்கு இல்லையா, குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஆட்டிசம், ஏடிஹெச்டி நோய், ரொம்ப மிக மிக அந்த தாய்மார்கள் சிரமப்படக்கூடிய அந்த ஆட்டிசம் நோயில அது வேக்சின்னால வருது, அதனால வருது, இதனால வருது கதை விட்டுட்டு இருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. ஆட்டிசத்துக்கான காரணம் வீனிங் பீரியட்ல தாய்ப்பால் கொடுத்து திட உணவு கொடுக்கக்கூடிய சமயத்துல அந்த குழந்தைக்கு வயிற்றில் நல்லது செய்யற பாக்டீரியா குறையிறதுனால ஏற்படுதான்னு பார்த்து இந்த ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன்ல கிடைச்ச ரிசல்ட்டை வச்சு அந்த கட் பயோமை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகள் பெரிய அளவு நடந்து கொண்டிருக்கு. நமக்கான செய்தி என்னன்னா, நமக்காக மட்டும் நாம சாப்பிடக்கூடாது, நம்ம பாக்டீரியாவுக்காகவும் நம்ம சாப்பிடணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒருவேளை நம்முடைய கட் பயோமை கெடுத்துச்சு அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில நமக்கு எதிர்பார்த்தலை குறைக்கும் நண்பர்களே.